வயசுலோட் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இருபத்தி ஒன்பதாவது நாள் ஜபத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார் நீ வேறு மனுஷனாவாய் இதுக்கு முன்னாடி இருந்தது மாதிரி இல்லை கத்தர் நம்மளை ஸ்பெஷலாக நடத்த போகிறார் இந்த நூறு நாட்கள் ஆண்டவர் நமக்கு நியமித்ததுக்கு காரணமே நீ ஏற்கனவே இருக்கிறது போல இல்லை ஒன்று நான் புதுமையாக்க போகிறேன் அப்படின்றதுக்காக தான் ஆண்டவர் நம்மை ஜெபிக்க வைத்து கொண்டே இருக்கிறார் ஆண்டவருடைய பிள்ளைகளே நிச்சயம் இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை இதுக்கு முன்னாடி இருந்த தோல்வி இதுக்கு முன்னாடி இந்த கஷ்டத்தை நீங்கள் பார்க்காம ஒரு புதுமையான ஒரு காரியத்தை ஆண்டவர் துவங்க பண்ணுவார் இந்த நூறு நாள் ஜபத்தை வெற்றியோடு முடிச்சு முடிச்சிருவோம் ஒரு பொருத்தனையோடு முடிச்சிருவோம் அநேகருக்கு இந்த வார்த்தைகளை நீங்கள் அனுப்பி ஆசீர்வதிக்கப்பட பண்ணுங்க இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஞானத்தை குறித்து நம்ம வாசிக்க போகிறோம் ரொம்ப கவனமாக இதை கேளுங்கள் நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரத்தினுடைய நமக்கு வந்து பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க போகிறோம் நீதிமொழிகள் இருபது பத்தொன்பது தூற்றி கொண்டு திரிகிறவன் இரகசியங்களை வெளிப்படுத்துவான் அதனால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோட கலவாதே தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே இன்றைக்கு நம்ம ஜபிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஞானம் என்ன அப்படின்னு சொன்னால் வேதம் சொல்லுது துன்மார்க்கருடைய ஆலோசனை படி நடவாமல் பாவைகளுடைய வழியில் நில்லாமல் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல் அப்படின்னா இன்றைக்கி சமீப காலமாக ரொம்ப நிறைய பேர் கிறிஸ்தவத்தை குறித்து ஊழியக்காரங்களை குறித்து விசுவாசிகளை குறித்து ரொம்ப அதிகமான குறை பேசுகிறவர்கள் ரொம்ப பெருகிட்டாங்க பாருங்க நிறைய நிறைய இந்த மாதிரி ரொம்ப என்ன ஆகுது நிறைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நிறைய வாலிபர்கள் குறையா வந்து ஆண்டவரை வந்து இப்ப ஏத்துக்கலாமா வேண்டாமா அப்படி இருக்கிற நிறைய பேர் இந்த குறைகளை கேட்டு பின்மாறுகிறார்கள் வேதம் சொல்கிறது இந்த சிறியலில் ஒருவனுக்கு இடரல் உண்டு பண்ணுகிற கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் கொண்டு போடுங்க அப்போ இந்த மாதிரி ஒரு ரட்சிப்புக்குள்ள வருகிற ஒரு மனுஷனை வந்து ஒரு இடரலுக்குள்ளே கொண்டு போகிறது ஒரு பெரிய ஆபத்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த குறை சொல்றவங்களோட நீங்கள் போயிட்டீங்கன்னா குறை சொல்றவங்களை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா இல்லைன்னா குறை சொல்கிறவங்களுடைய குறையை நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா சில நேரங்களில் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப தடுமாறிடும் வேதம் சொல்கிறது நம்முடைய விசுவாச கப்பலை சேதப்படுத்துறதற்கு பிசாசு எடுக்கிற பெரிய டூல் என்ன அப்படின்னா குறை சொல்லுகிற ஆவி ஒருத்தர் மேல நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை ஒப்பீனியன் இது எல்லாத்தையுமே இந்த குறை சொல்றவங்களோட நம்ம சேர்ந்துட்டோம்னா அதை இழக்க பண்ணி விடுவார் அதற்கு பிறகு ஆண்டவரை விட்டு போகிற சூழ்நிலையிலே சிலர் தள்ளப்படுவார்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி எங்க ஊருக்கு போகும்போது என் கூட திருச்சபைக்கு வந்து என்ன உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிற லைன்லேயே உட்காந்து நான் ஊழியத்திற்கு போகும்போது நானும் ஊழியத்துக்கு வருவேன்னு சொன்ன ஒரு பையன் பின்மாறி போய் ஒரு குடிகாரனாக இருக்கிறான்னு அவங்க அம்மா என்கிட்ட ஜோமன்னு சொன்னாங்க எப்படி குடிகாரனாக மாறினா நான் உட்கார்றதுக்கு பக்கத்தில் தான் உட்காருவேன் நாங்கள் ரெண்டு பேருமே பாஸ்ட் பாடும்போது நாங்கள் வந்து ட்ரம்ஸ் வாசிச்சிருக்கிறோம் எப்படி எப்படி எனக்கு ஆச்சரியமாக இருந்து அவன் குடிகாரனாக மாறுவான் அப்படின்றத நான் நினச்சி கூட பார்க்கல ஏன் அப்படின்னா ஒன்றும் இல்லை பாஸ்டரை பற்றி குறை சொல்ற ஒருத்தங்களோட சேர்ந்து குறைய கேட்டு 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 இவங்க இப்படி இருக்கிறாங்களே இவங்க இப்படி இருக்கிறாங்களே இவங்க இப்படியும் இருப்பாங்களான்னு சொல்லி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முற்ற முற்றிலுமாய் விலகி போய் இன்னைக்கு குடிகாரராய் மாற்றப்பட்டார் ஆண்டவருடைய பிள்ளைகளே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க நீங்கள் வந்து இந்த குறை சொல்றவங்களோட தயவு செய்து நீங்க சேராதிங்க அந்த மாதிரி குறை சொல்றவங்களோட உங்களை அவங்க கூட நீங்கள் வச்சுக்காதீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க நீ நன்மையை பேசுங்க பிரதர் பரவாயில்ல எனக்கு யாரை பற்றி குறை நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அவங்க அவங்கள பற்றிய குறைய நம்ம கேட்கறதுனால நமக்கு என்ன நடந்துரு போகுது ஆண்டவர் ஏற்கனவே சொல்லி நீங்க அவங்கள பார்க்காதீங்க கர்த்தரை பாருங்க ஆண்டவர் தான் நமக்கு தலைவர் ஆண்டவர் தான் நமக்கு முன்னோடி ஆண்டவர்தான் நமக்கு லீடர் நமக்கு மனுஷன் கிடையாது அதனால குறை சொல்லுகிறதை நிறுத்துங்கள் சிலர் பாருங்க அம்மா அப்பா வந்து பிள்ளைகளோட சேர்ந்து வீட்டுல உட்கார்ந்து குறை சொல்லுவாங்க சர்ச்சின் லீடரை பற்றி யூத் லீடரை பற்றி பாஸ்டரை பற்றி அவங்களுடைய பிள்ளைகளை பற்றி சபை விசுவாச பற்றி அப்போ அடுத்த நாள் பிள்ளை வந்து சர்ச்சுக்கு வரும்போது எப்படி அந்த லீடரை மதிப்பை எப்படி அந்த சர்ச் சர்ச்சு மதிப்பாங்க ஊழியக்காரனுடைய சத்தியம் அந்த காதல போகும் அதனால தயவு செய்து உங்களை அன்பாய் கேட்கிறேன் யாரை பற்றியும் குறை பேச வேண்டாம் இன்னொன்னு யார் சொல்ற குறையும் நீங்க கேட்க வேண்டாம் இது ஒரு பெரிய ஞானம் இது ஒரு பெரிய ஞானம் ஒரு பரிசுத்தவான் ரொம்ப அழகா சொன்னாரு என்னுடைய ஊழிய நாட்கள்ல ஒரு நாள் கூட மேடையில் யாரை பற்றி நான் குறை பேசினதில்லைன்னு சொன்னாரு அந்த மாதிரி ஒரு தேவ பிள்ளைகளா கத்தர் உங்களையும் என்னை மாற்றுவாராக இது ஒருவேளை உங்களுக்கு விளக்கமா சொல்ல முடியலன்னா கூட நீங்க இதை நிறுத்தி பாருங்களேன் இந்த குறை பேசுறதை நிறுத்தி பாருங்களேன் குறை கேட்கறதை நிறுத்தி பாருங்களேன் நீங்க ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமா மாறுவீங்க உங்களுடைய ஜபம் அதிகமாகும் உங்க விசுவாசம் அதிகமாகும் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே எங்க பிள்ளைகளுக்காய் பாரத்தோட ஜெபிக்கிறேன் இந்த குறை சொல்லுகிற ஆவி எங்க தேசத்தை விட்டு கடந்து போகட்டும் அப்பா குறை சொல்லுகிறவர்கள் எங்க பிள்ளைகளோட நெருங்கவே கூடாது அப்படிப்பட்டவர்களை எங்க பிள்ளைகளை விட்டு விளக்கி இருங்க எத்தனையோ பேரை ஆவிக்குரிய வாழ்க்கையில் பின்தங்க பண்ணிட்டாங்களே எங்க பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடவே வேண்டாம் உங்க கிருபை நாள் எங்க பிள்ளைகளை மறைச்சு கொள்ளுங்க ராஜா இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற திருமண நாளை காண்கிற உடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன் அந்த ஒரே ஜப குறிப்பை அனுப்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தாரும் உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம் இயேசுவின் மூலம் ஜபம் எருக்கிறோம் நல்ல பீதாவே ஆமேன் காட் பிளஸ் உங்களை ஆசீர்வதிப்பார் நாளைக்கு சந்திப்போம் பிரைஸ்ல